இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் திருவசனம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மற்றும் ஒரு புதிய மாதம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தை ஏழு மாதங்களை நாம் பாதுகாப்புடன் கழிக்க நல்ல உணவு, உடை, உறைவிடம், வேலை இவற்றை தந்து கைப்பிடித்து நம்மை அன்பாய் வழிநடத்திய இயேசுவுக்கு நன்றி செலுத்துகின்றோம். நன்றி செலுத்துவது நம் கடமை நண்பர்களே. அவரை போற்றி துதித்து பாதம் வணங்கி ஆராதித்து அவரிடம் இந்த புதிய மாதத்தையும் ஒப்படைத்து இந்த எட்டாம் மாதத்தை நாம் துவங்க வேண்டும். அவர் நடத்துவார், அவர் தேவைகளை சந்திப்பார், அவர் வழிகாட்டுவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் செய்வதெல்லாம் இந்த புதிய மாதத்தை காண செய்த நம் இயேசுவிற்கு நன்றி கூறி அவரிடம் ஒப்படைத்து நாளை துவங்குங்கள். அனைத்தும் நன்மையானதாகவே நடக்கும். ஆண்டவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அவர் வார்த்தையை இன்று கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு புதிய ஆற்றல் தருவேன் என்பதாய் நம் ஆண்டவர் கூறுகிறார். சோர்ந்து போயிருக்கின்றீர்களா? மனமும் உடலும் முயற்சி செய்து செய்து தளர்வாய் உள்ளதா? கழுகை போல உங்களை இறக்கை விரித்து உயரே பறக்க செய்வேன், பறக்கச் செய்ய போகின்றேன் என்கிறார் இயேசு. பறவை இனத்தின் அரசனாம் கழுகை பற்றி மொத்தம் ஏழு இடத்தில் பைபிளில் கூறப்பட்டு உள்ளது. கழுகை பற்றி நான் இணையத்தில் வாசித்த ஒரு குட்டி கதை உங்களுக்கு சொல்லட்டுமா? விவசாயி ஒருவர் தன் தோட்டத்தில் கிடைத்த கழுகு முட்டையை எடுத்து தன் வீட்டில் அடைக்காக்கும் கோழியின் முட்டைகளோடு வைக்கின்றார். கோழி குஞ்சுகளோடு இணைந்து கழுகு குஞ்சியும் வளர்கின்றது. கோழியைப் போல் மேய்வது, அதன் உணவுகளை, அதன் நடை ஓட்டம் அனைத்தையும் கற்றுக்கொள்கின்றது கழுகு. வானத்தில் ஒய்யாரமாய் பறக்கும் ஓர் கழுகை ஒரு நாள் பார்த்த கழுகு குஞ்சி, தூரத்தில் பறக்கும் அந்த பிரம்மாண்ட பறவை என்ன என்று கேட்கின்றது. அதற்கு மற்ற கோழிகள், அது கழுகு, நம்மால் அப்படியெல்லாம் பறக்க முடியாது, நமக்கெல்லாம் அவ்வளவு பலம் கிடையாது என்று சோகமாய் சொல்கின்றன. அதையே நம்பிய இந்த கழுகு குஞ்சியும் அந்த கோழி கூட்டத்தோடே வாழ்ந்து தான் யார் என்பதையே மறந்து சில வருடங்கள் வாழ்ந்து இறந்தும் விடுகின்றது.
ஆம் நண்பர்களே, சில சமயம் நாமும் நம் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர விரும்புவதில்லை. நம் ஆண்டவர் யார், நம்முடைய பலம் என்ன, நம்முடைய திறமைகள் என்ன, இதற்கு முன்பாக நாம் என்னவெல்லாம் சாதித்தோம், எத்தனை திறமை கொண்டவர்களாக நாம் இருந்தோம், எப்படியெல்லாம் ஓடி ஓடி உழைத்தோம் என்பதை மறந்து போய் விடுகின்றோம். வெந்ததை உண்டு கிடைத்த வேலையை செய்து அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அரச குருத்துவ திருக்கூட்டம். ஏன் என்னால் முடியாது என்று நீங்கள் மறுபடியும் சிந்திக்க ஆரம்பியுங்கள். உங்களை அதைத்தான் என்று செய்ய தூண்டுகின்றார் நம் இயேசு. இயேசுவின் ஆசியோடு உங்களால் எதையும் அடைய முடியும் நண்பர்களே. உங்கள் வாழ்வில் தோற்க காரணங்கள் இரண்டு. ஒன்று, நீங்கள் யார் என்பதை இறுதி வரை அடையாளம் காண மெனக்கெடுவதே இல்லை. உங்களுக்கென்று உள்ள தனித்தன்மை, திறன்கள், திறமைகள், ஆற்றல்கள் இவற்றை மறந்தே விட்டீர்கள். இரண்டு, மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ற எண்ணம் உங்களை தடுக்கின்றது. எதிர்நீச்சல் போட மறுக்கிறீர்கள். அது தவறு. விடாமல் முயலுங்கள். இந்த புதிய மாதத்தில் பிரதிக்கினை எடுங்கள். இதுவரை போனது போகட்டும், இனி நான் முயற்சிப்பேன். இன்றிலிருந்து துவங்குவேன், இன்றிலிருந்து தேடுவேன், இன்றிலிருந்து படிப்பேன், இன்றிலிருந்து என் ஆற்றல் முழுவதையும் என் இலக்கின் பால் செலுத்துவேன், என் ஆண்டவரின் துணையோடு நடத்துவேன் என்று முடிவெடுங்கள். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வையுங்கள். புதிய ஆற்றல் பெறுவீர்கள். கழுகை போல், பறவைகளின் அரசன் கழுகை போல் உயர உயர உங்கள் வாழ்க்கையில் செல்வீர்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நிமிடம் உங்களுக்குள் ஓர் உத்வேகம் பிறந்திருக்கும் என்று இயேசுவின் நாமத்தினால் நான் நம்புகிறேன். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் ஒருவரே எங்களை பாதுகாப்பவர், வழி நடத்துபவர், உயர்த்துபவர். இன்று எங்களை கண்ணோக்கி பாரும். எங்கள் வாழ்வில் உள்ள இக்கட்டுகளை நீர் அறிந்திருக்கின்றீர். அவற்றை எடுத்து போடும். இந்த மாதம் முழுவதும் எங்களோடு இருந்து பயணப்படும், எங்களை வழிநடத்தும். அடைத்த கதவுகளை எங்களுக்காக இந்த மாதத்தில் திறந்துவிடும். இந்த மாதத்திற்காக நாங்கள் வைத்திருக்கும் அனைத்து பிளான்ஸும், அனைத்து ப்ரொசீஜர்ஸும், அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நடக்க எங்களுக்கு துணை செய்யும். உமது பிரசன்னம், ஆசி, அருள், சமாதானம் எங்களோடே என்றும் நிலைத்திருப்பதாக. நன்றி இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.